வணக்கம், இது நிசதம் வலையொலி. நான் தென்னன் மெய்மன். பொங்கல் நெருங்கி வருகிறது. ஆனால் நம்ம போன பதிவில் பார்த்தோம், இது வளர்பிறையில் வரல அப்படின்னு. அப்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, கடந்த 4ஆம் தேதி எதிர்பார்த்த முழு நிலவு ஒரு நாள் முந்தி 3ஆம் தேதி வந்துருச்சு. 4ஆம் தேதி அன்னைக்கு வந்தது, அது அழுது வடிஞ்சு வந்து தோல்வியுற்ற நிலவாக வந்தது. அப்போது அதை நம்ம கணக்கில் சேர்க்க முடியாது, அன்றே தேய்பிறை தொடங்கிருச்சு அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கணும். அப்போ அன்றிலிருந்து பார்க்கும்போது இது தேய்பிறையில் வருது. இந்த தேய்பிறை நம்முடைய கணக்குப்படி 18ஆம் தேதி அமாவாசையில் முடியுது. அதுக்கு 3 நாளைக்கு முன்னால் 15ஆம் தேதி பஞ்சாங்கமும் கிரிகோரியனும் சொன்ன நாளான பொங்கல் நாள், அதாவது தேய்பிறையில் துவாதசி திதியில் பொங்கல் வைக்கிறோம். நம்ம ஊரோடு சேர்ந்து போகிறது தானே வழக்கம் அப்படிங்கிறனால அன்னைக்கு பொங்கல் வைக்கிற நடைமுறை இருக்கும். அது வீட்டு பொங்கல் தான், அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் அடுத்த மாதம் என்றைக்கு பிறக்குதுன்னு பார்த்து அன்னைக்கு ஒரு பொங்கல் வைக்கலாம். அந்த பொங்கலை மாதப்பிறப்பாக நம்ம எடுக்கலாம். அது என்றைக்கு வருதுன்னா, அந்த அமாவாசை முடிஞ்சு 3 நாளில் 3ஆம் பிறை வரும். 3ஆம் பிறைக்கு அடுத்து வளர்பிறை சதுர்த்தி. அது இந்த முறை 22/1/2026, அதாவது ஜனவரி 22ஆம் தேதி. அந்த நாள்லேருந்து 12 நாள் அடுத்த பாட்டை, மாசி பாட்டை பௌர்ணமி எதிர்பார்க்குறோம். அந்த நாள் 2/2/2026. இந்த 12 நாள் ஒரு தொகுப்பாக பயன்படுத்த உகந்த நாட்கள் அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வரோம். இதுதான் இந்த நிசதம் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கான பொருளும் கூட. தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டில் உள்ள நிசதம் இடக்கடவை அப்படிங்கிறது அவன் ஆண்டு நாட்களை 360 வரைவு செய்து ஒவ்வொரு நாளும் இடக்கூடிய அந்த நிபந்தங்களை தான் சொல்கிறான், பொருட்களை சொல்கிறான். அந்த நிபந்தங்கள் வைக்கப்பட்டது, அதில் தர வேண்டிய பொருட்கள் சொல்கிறான். அதுதான் நிசதம். இப்போ அந்த நிசதங்கிற வலையொலியும் அதை தான் திரும்ப சொல்லுது. அதாவது அந்த 360 நாட்களையும் எப்படி உட்கட்டமைப்பு பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. அப்போ இந்த 12 நாட்கள் என்ன செய்யலாம்னா திருப்பரிச்சாரகம் செய்யலாம். இப்போ உள்ள திருப்பரிச்சாரங்கிறது பிரச்சாரம் தான், தேர்தல் பிரச்சாரம் தான். அப்போ இந்த தேர்தல் பரப்புரைக்கு உகந்த நாட்களாக இந்த 12 நாட்களை தமிழ் தேசியம் என்ற அரசியல் கருத்தியலின் பெயரால் எடுக்கலாம். அப்படின்னா பொங்கல் முடியட்டும், பொங்கல் முடிஞ்சு நம்ம வந்து தொடங்கிடலாம். அந்த தொடங்க வேண்டிய நாள் 22/1/2026லேருந்து 2/2/2026 கடையில், பிப்ரவரி 2ஆம் தேதி கடையில். இந்த 12 நாட்கள் நீங்கள் எத்தனை கூட்டம் வேணாலும் போடுங்க, எவ்வளோ பயணம் வேணாலும் பண்ணுங்கள்.
யாரோட நாளும் தொடர்பு, எந்த அரசியல் கட்சியும் செய்யலாம். நான் வந்து இதை வந்து தமிழ் தேசியத்தின் பேரால் உள்ளனால இது அவங்க தான் செய்யணும்னு சொல்ல, யாராக இருந்தாலும் அந்த நாள்லேயே வாங்க, எளிது. இப்போ வேலை எடுத்துகிட்டு யாத்திரை போனீங்க, இந்த 12 நாள் யாத்திரைக்குரிய நாட்கள் தான். அப்போ இந்த உகந்த நாட்களை, இந்த பாட்டை நாட்களை கண்டுபிடிக்கிறதே பெரிய வேலையாக இருந்திருக்குதே. பாட்டை இருந்த அயரும் பாய்நீர் கழனித்தே ஆட்டை இருந்துரை மூர். இதுக்கு என்ன பொருள்? அந்த 12 நாட்களும் வாய்க்காலில் தண்ணி ஓடணும். நீங்கள் அந்த 12 நாட்களுக்கு மக்களுக்கு என்னென்ன வசதி செஞ்சு கொடுக்க முடியுமோ அதை செய்யுங்க. இந்த பயணத்திட்டத்திற்கான நாட்கள். அது போக மற்ற நாட்களில் பயணங்களை தவிர்த்துருக்குங்க, குறைச்சிக்குங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர செய்தி. சரி, இதன்படியே நம்ம செய்யலாம். இப்போ நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வழக்கமாக அந்த தை முதலான தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலே இந்த சித்திரை கோஷ்டி சண்டைக்கு வரும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இனிமேல் அது இருக்காது. ஏன்னா இந்த முறை ஐயா மணியரசன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, தை முதல் நாள் தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. சித்திரையை பற்றி அவங்க பேசவே இல்லை. ஆனால் போன ஆண்டு வரைக்கும் ஆரிய நம்பிக்கை உடையவர்கள் சித்திரையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த முறை அதை சொல்லலை. இதை நம்ம முன்னேற்றமாக பார்ப்போம். ஆனால் அவங்க பஞ்சாங்கம் பற்றி பேசலை, அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். அதனால் இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்குவோம். நன்றி.